அந்தியூரில் தமிழக முதல்வரை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பத்திரகாளியம்மன் கோவில் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவதூறாக பேசியதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஈரோடு வடக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் செயலாளர் ஜெகதீசன் தலைமை தாங்கினார். இதில் மாநில செயற்குழு உறுப்பினர் SCR Gopal, வடக்கு ஒன்றிய செயலாளர் தங்கராசு, தெற்கு ஒன்றிய செயலாளர் ஓசை ஆறுமுகம், சனிசந்தை சண்முகம், அந்தியூர் வன்னியர் சங்க நகர செயலாளர் சேகர், முத்துராமன் உட்பட சுமார் 100க்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். அப்போது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. பின்னர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
முதல்வரை கண்டிக்கின்றோம். போராட்டம் வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. மருத்துவர் ஐயா. வந்துடுறேன், வந்துடுறேன். உண்மையில அனுப்பிச்சு விட்றேன். ஏப்பா, ஏறுங்கப்பா.